இப்படி நம்முடைய சரித்திரம் முழுக்க எவ்வளவு தியாகங்கள் அர்ப்பணிப்புகள் செய்த ஒரு வரலாறு நமக்கு இருக்கிற நேரத்தில் இன்றைய நம்முடைய பெண்கள் எப்படி இருக்கிறோம்? வீரத்தை எடுத்துக்கிட்டா உஹது போரில் ஒரு சின்ன தடுமாற்றம் முஸ்லிம்களுக்கு ஏற்பட்டு போச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயிருக்கே ஆபத்து என்கிற ஒரு நிலை ஏற்படும் போது உம்மு அமாராங்கிற ஒரு பெண்மணி, அந்த பெண்மணி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அரணாக நின்று பாதுகாக்கிறாங்க. ஒரு ம ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உஹதுல எனக்கு ஆபத்து வந்த நேரத்தில் என்னுடைய வலது பக்கம் திரும்பினால் அங்கேயும் உம்மு அமாரா நிற்கிறாங்க, என்னை நோக்கி வரக்கூடிய அம்புகளை தடுக்கிறாங்க. என்னுடைய இடது பக்கம் பார்த்தால் அங்கேயும் உம்மு அமாரா நிற்கிறாங்க. எந்த பக்கம் திரும்பினாலும் தாக்குதல் வருகிற இடங்களிலெல்லாம் நின்று தடுத்தாங்க என்று அந்த பெண்மணியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழ்ந்து சொன்னதை நாம பார்க்கிறோம். இப்படி ஒரு காலத்தில் வீரத்திலையும் சரி எல்லாவற்றிலையும் பெண்கள் எவ்வளவு பெரிய தியாகங்கள் அர்ப்பணிப்புகள் செய்தாங்க என்பதை நாம் எண்ணி பார்க்கிறோம். அருமையானவர்களே, வணக்க வழிபாடுகளாக இருக்கட்டும், தீனுக்கு அர்ப்பணம் செய்வதாக இருக்கட்டும், ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அன்சாரி சஹாபி வீட்டில் தங்கி இருக்கிறாங்க. அப்போது திடீரென்று பெருமானார் கண் விழிக்கிறாங்க. பகல்ல கண் விழித்ததும் சிரிக்கிறாங்க. அந்த வீட்டில் இருந்த உம்மு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்கள் சிரிப்பதற்கு என்ன காரணம் என்று. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எனக்கு ஒரு கனவு கண்ட, நான் ஒரு கனவு கண்டேன். அந்த கனவுல என்னுடைய உம்மத்தில் என் தோழர்களில் ஒரு கூட்டம் கடலில் பயணம் செய்து ஒரு நாட்டுக்கு போருக்காக செல்வார்கள். அந்த காட்சியை பார்த்து நான் சிரிச்சேன்னு சொன்னான். அப்போ பெருமானாருடைய காலத்தில் கடல் பயணம் செஞ்சு சஹாபாக்கள் எந்த நாட்டையும் வெற்றி கொள்ளல. பின்னால ஒரு கூட்டம் என்னுடைய தோழர்கள் கடல் பயணம் செஞ்சு என்ன செய்வாங்க, அவர்கள் அன்றைய ரோம் நாட்டுக்கு போவாங்கன்னு சொன்னாங்க. அந்த பெண்ணுடைய ஆர்வத்தை பாருங்கள். யார சொல்லலாம், அந்த கூட்டத்திலே நானும் இருக்க வேண்டும், ஷஹீதாக வேண்டும் என்று துவா செய்யுங்கள் என்று சொன்னபோது பெருமானார் துவா செஞ்சாங்க, அல்லாஹும்ம ஜஅல்ஹா மின்ஹும், அல்லாஹ் இந்த உம்மு ஹராம் அவர்களையும் அந்த கப்பலில் பயணம் செய்து போருக்கு செல்கிற கூட்டத்திலே சேர்ப்பாயாக. அந்த அம்மாவும் அந்த கூட்டத்தில் போனாங்க. ஹிஜ்ரி ஐம்பதாம் ஆண்டு நடந்தது, அதில் ஷஹீதானாங்க. ஆக இதெல்லாம் அந்த காலத்து பெண்களுடைய ஆர்வம், அவங்களுடைய ஆசை எதில் இருந்துச்சு என்பதை பார்க்கிறோம். இன்றைய நம்முடைய பெண்களுடைய உலக மோகத்தை நாம் பார்க்கிறோம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இரவு நேரத்தில் ஒரே ஒரு ஆயத்தை ஓதி ஓதி அழுது கொண்டே இருப்பாங்க, துவா செய்து கொண்டே இருப்பாங்க. அந்த ஒரு ஆயத்தையே திரும்ப திரும்ப ஓதி தொழுவாங்க. சூரத்து தூர்ல வரக்கூடிய ஃபமன் அல்லாஹு அலைனா வகானா அதாப ஸமூம், அல்லாஹ் நம் நம் மீது அருள் புரிந்தான், அதனால் நம்மை நரகத்திலிருந்து பாதுகாத்தான் என்று ஒரு வசனம் வருகிறது. அந்த வசனத்தை ஓதி ஓதி, யா அல்லாஹ் என் மீதும் நீ அருள் புரிவாயாக, என்னையும் நீ நரகத்தினுடைய வெப்பத்திலிருந்து பாதுகாப்பாயாக. இந்த ஆயத்தை ஓதுவாங்க, இந்த துவாவை திரும்ப ஓதுவாங்க. இப்படியாக இந்த ஒரு வசனத்தையே மீண்டும் மீண்டும் ஓதினார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். ஆக இப்படி வணக்கமாக இருக்கட்டும், அர்ப்பணிப்புகள் தியாகங்களாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் அவர்கள் ஒப்பற்ற பெண்களாக இருந்ததை நாம் பார்க்கிறோம். ஃபாத்திமா பின்து முஹம்மத் இப்னுல் முன்கதிர் என்று ஒரு பெண்மணி இருந்தாங்க. காலத்தில் பல பெண்களுக்கு பெயரே ஃபாத்திமா தான் வைப்பாங்க. அவங்க வந்து யாரும் வைக்காத பேராக இருக்கணும் அப்படின்லாம் அவங்க யோசிக்க மாட்டாங்க. நல்ல பெயர் அவ்வளோதான். ஒரே பெயரில் பல்லாயிரக்கணக்கான பேர் இருப்பாங்க, ஆண்களிலும் சரி பெண்களிலும் சரி. பழைய இஸ்லாமிய வரலாறு எடுத்தீங்கன்னா ஃபாத்திமான்னு எக்கச்சக்கமாக இருப்பாங்க. இன்றைக்கு பேர் வைக்கிறதுல கூட நம்முடைய கலாச்சாரம் பண்பாடு என்ன, ஒன்று யாரும் வைக்காத பெயர். அது என்ன பெயர் என்பது ஒரு அழைப்பதற்கு, வீட்டுக்குள்ளே கூப்பிடுறதுக்கு ஒரு பெயர், யாருமே வைக்காத பெயர். அதே மாதிரி முந்தைய குழந்தைகளுக்கு எந்த பெயர் எந்த எழுத்துல ஆரம்பிக்குதோ அந்த எழுத்துல. இதெல்லாம் வந்து மார்க்கத்தில் இல்லாத ஒரு அனாச்சாரம், பிதாத்து. இது அழகான பெயர், நல்லோர்களுடைய பெயர், அவ்வளோதான். ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, நல்ல சாலிகான மக்களுடைய ஒரு பெயரை வச்சா போதும். எத்தனை பேர் ஊரில் இருந்தாலும் சரி, அந்த காலத்தில் அப்படிதான். அந்த மாதிரியான ஒரு பெண்மணி, ஒரு தாபியுடைய தாயார் தான் ஃபாத்திமா. அந்த அம்மா இரவு இருள் ஆரம்பித்து விட்டால், இருள் நேரம் வந்து விட்டாலே அந்த அம்மா சொல்லுவாங்க, ஹத அல்லைல், இதோ இரவின் இம இரவினுடைய அமைதி வந்து விட்டது. வக்தலத்த வலாம், இதோ இருள் சூழ ஆரம்பித்து விட்டது. வஆவா குல்லு ஹபீபின் இலா ஹபீபி, இரவு நேரம் வந்து விட்டால் உலகத்தில் ஒவ்வொருவரும் தமக்கு பிரியமானவரிடம் செல்வாங்க இல்லையா? கணவன் மனைவி எல்லாம் அவரவர் பிரியமானவரிடம் செல்வாங்க. அந்த அம்மா சொன்னாங்க, யா அல்லாஹ் வஹல்வதி பிக, இந்த இரவு நேர இருளில் என்னுடைய தனிமை எல்லாம் உன்னோடு தான். வஹல்வதி பிக, என் தனிமை எல்லாம் உன்னோடு தான். ஐயுஹல் மஹ்பூப், நீதான் என்னுடைய நேசன். அன் துஅத்திகனி மினன் நார், என்னை நரகத்திலிருந்து விடுவிப்பாயாக. ஒவ்வொரு நாள் இருள் பரவுகிற நேரத்திலையும் இரவு நேரத்திலையும் அந்த அம்மா இதை சொல்வதை வழக்கமாக வச்சிருந்தாங்க. இரவுல ஒவ்வொருவரும் அவரவருக்கு பிரியமானவர்களிடம் ஒதுங்குறாங்க. யா அல்லாஹ், என்னுடைய நேசன் நீதான், என்னுடைய தனிமையும் உன்னோடு தான், உன்னிடத்தில் நான் வைக்கிற கோரிக்கை என்ன, என்னை நரகத்திலிருந்து நீ விடுதலை செய்ய வேண்டும். இது எந்த பெண்மணியிடமிருந்து இத்தகைய வார்த்தைகள் வரும்? நரகம்னா என்னன்னு தெரியணும், நரகத்தை குறித்த அச்சம் இருக்கணும், அல்லாஹ்வுடைய தண்டனையை குறித்த பயம் இருக்கணும். அதுவெல்லாம் இருந்தால் இரவு நேரத்தில் ஒவ்வொரு நாளும் இன்றைய நமது சகோதரிகளுடைய இரவுகள் எப்படி கழிகிறது?
ஒரு காலத்தில் டிவிலே கலைந்தது, அப்படி ஒரு காலம். இன்றைக்கு அதுவும் தேவையில்லை. எல்லாருடைய கையிலையும் மோசமான இந்த ஃபோனுடைய கலாச்சாரம். யாரும் அதில் நல்லவற்றை பார்ப்பது கேட்பது அதெல்லாம் ரொம்ப அரிதுதான். பெரும்பாலும் தவறான விஷயங்கள், தகாத விஷயங்கள், நமக்கு தேவையில்லாத விஷயங்கள், பொழுதுபோக்கு என்ற பேரில் அரட்டை, இத்தகைய விஷயங்கள்ல தான் நம்முடைய பெண்கள் இரவுல பல மணி நேரங்கள் ஈடுபடுறாங்க. திடீரென்று மௌத்து வந்தால் என்ன ஆகும்? எத்தனை பேர் படுக்கைக்கு போனவர்கள் காலையில் எழுந்திருக்கல. சென்ற வாரம் கூட ஒரு மனிதர் இறந்து போயிட்டாரு நம்ம ஊர்ல. சொன்னாங்க, படுத்தார், அப்படியே இறந்துட்டார். படுத்தவர் காலையில் எழுந்திருக்கல. இது எத்தனை பேருக்கு நடக்கிறது ஒவ்வொரு நாளும். ஆனால் நாம யோசிக்கிறோமா? இந்த அம்மாவுடைய இந்த சகோதரியுடைய நிலையை சற்று யோசித்து பாருங்க.